Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் முழு உளுந்து கருப்பு உளுந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் கால் பங்கு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக சேர்த்தா கூட பரவாயில்ல, நான் கால் பங்கு எடுத்திருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்ச உடனே உளுந்தை சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிருவோம். டைம் வச்சுக்கோங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸை வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வறுக்கணும். அந்த உளுந்து ஸ்மெல் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஏற்கனவே கடாய் நல்லா ஹீட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம அரிசியை போடுறோம். அரிசியை போட்ட உடனே அது இது ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இருந்தால் போதும். எப்படின்னா ஒரு பொரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் மட்டும் போதும். மஞ்சள் கலராக மாறணும்னு அவசியம் இல்லை. வெள் அரிசியாக இருக்கிறது ஒரு பொரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே இதை ம அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. மொதல் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்சியை விட்டுருங்க, ஏன்னா அது ரொம்ப ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அரைச்சிட்டு மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக இருந்தால் சல்லடை போட்டு சலிக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் சல்லடையில் சலிச்சுக்கோங்க. சலித்த மாவுலேருந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன் நான். இன்றைக்கி நான் ஒரு பவுல் மட்டும் செய்ய போகிறேன். இந்த ஒரு பவுல் மாவுக்கு ஒரு பவுல் மண்டை வெல்லம் கருப்பட்டி தேவை. ஒரு பவுல் அளவுக்கு கருப்பட்டியை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுல் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கருப்பட்டியில் உள்ள கசடெல்லாம் வெளியே வரணும், அதுக்காக தான் கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதித்த உடனே இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம்.
நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி மட்டும் வச்சுக்கோ.
வடிகட்டி மாற்றிடுவோம். இந்த பாகு நல்லா ஆறட்டும். ஆறின உடனே பாருங்கள் எவ்வளோ கசடு இருக்குன்னு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு நம்ம மூணு பங்கு தண்ணி அளவுக்கு வைக்கணும். ஒரு கப் மாவுக்கு மூணு பங்கு தண்ணி. நான் ரெண்டு கப் அளவுக்கு மண்டை கருப்பட்டி பாகும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிருக்கேன். இந்த மாவை இப்போ நம்ம நல்லா கையிட்டே கரைச்சி விட்டுக்குவோம். பக்கத்தில் ஒரு தண்ணி பவுல் வச்சுக்கோங்க. நல்லா கையிலேயே கரைச்சி விட்ருவோம். ஏன்னா கரண்டியில் இது இது பண்ண முடியாது, அது சூடு இல்லாமல் தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப நல்லா கரைச்சி விட்டுட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் கிண்ட ஆரம்பிப்போம். கரைச்சாச்சு நல்லா. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சிம்லேயே வச்சு கிண்டுங்க, மத மத நிறைய விட்டுற வேண்டாம். சிம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கிண்டினோம்னா நல்லா கெட்டியாக உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். கட்டி சேர இருந்துடக்கூடாது. அதனால தான் கைவிடாமல் கிண்ட சொல்கிறோம். நல்லா பார்த்தா ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மாவு நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா அப்பப்போ எடுத்து பிள்ளைங்களுக்கு களி கிண்டி கொடுத்துக்கிடலாம். இது வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதம் ஃபுல்லாக கொடுப்பாங்க. மற்ற எல்லோரும் எப்பயுமே மாதத்துக்கு ஒரு கையாவது செஞ்சு சாப்பிடுங்க. இது குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொடு சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு கையாவது சாப்பிட்லாம். நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவு கெட்டியான உடனே நம்ம ந பக்க பக்கத்தில் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்ட ஆரம்பிக்கும். அப்போ நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா கடாயில் ஒட்டாமல் வரும். ரெண்டு ரெண்டு ஸ்பூனும் அப்பப்போ சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்து சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை நல்லா எண்ணெயே சேர்க்காம செஞ்சுட்டு லாஸ்ட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் பரவாயில்ல. இது வயசுக்கு வர்ற பிள்ளைங்க ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஒரு மாதத்துல நல்லா வெயிட் போட்டுருங்க பிள்ளைங்க. உடம்பு வெயிட்டும் போடும், உடம்பு ரொம்ப நல்லது வேறு. இது அந்த இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போவே ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஒட்டாமல். ஆனால் இது எப்படி இருக்கணும்னா நல்லா உருண்டை திரட்டினோம்னா உருட்டுறதுக்கு வரணும், அந்த அளவுக்கு வரணும். இன்னும் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. கண்டிப்பாக பத்து நிமிஷம் வேக விடணும். இது இப்போ பார்க்க வெந்த மாதிரி தெரியும், ஆனால் உள்ள வரைக்கும் வெந்திருக்காது. அப்படிங்கிறப்ப நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா மடித்து மடித்து இது பண்ணி விடுங்க, கிண்டி விடுங்க. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்பப்போ கையை வச்சு எடுத்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்போ மாதிரி இதே மாதிரி ம கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடியில் உள்ளது வெந்துடும், மேலே இருக்கிறது வேகாமல் இருந்த மாதிரியே இருக்கும். லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அப்பப்போ எண்ணெய் ஊற்றி மடித்து மடித்து கிண்டி விடுங்க. இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் நேரத்தில் இன்னும் இறக்கிடுவோம். நம்ம இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம்தான் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். பக்கத்தில் தண்ணி வச்சுருப்போம். தண்ணியை வச்சு லைட்டாக தொட்டு பார்த்துக்கலாம், வெந்திருக்கும், நல்லா வெந்துருச்சான்னு. கையில் ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. ஆனாலும் ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இந்த அளவு கெட்டி பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு, நல்லா ஒரு பவுலில் மாற்றிட்டு பிள்ளைங்களுக்கு பரிமாற கொடுத்துடலாம்.
சின்ன பிள்ளைங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றி கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இதை அப்படியே சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கருப்பு கறி கருப்பு உளுந்தங்களி ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நடுவில் குழி மாதிரி போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கறி களி ஒரு ஸ்பூனும் நல்லெண்ணெயில் முக்கிட்டு இப்படி சாப்பிடுவாங்க. Thank you friends.